புரட்சி தமிழர் அருமையண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தாம்பரம் தொகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகி அருமை சகோதரர் திரு விமல்குமார் அவர்களை வரவேற்பு நிகழ்த்தி சிறப்பான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் காசிராஜன் அவர்களை, நல்ல ஆலோசனைகளை வழங்கி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவர் டி கே எம் சின்னையா அவர்களை, பகுதி கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர்கள் அருமையண்ணன் கூத்தன் அவர்களை, அன்பு சகோதரர் எல்லா செழியன் அவர்களை, அருமை தம்பி கோபிநாதன் அவர்களை, முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் இந்த இயக்கத்திற்காக ஐம்பது ஆண்டு காலம் அரும்பணியாற்றி எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வழிகாட்டியாக திகழ்ந்து இன்றைக்கும் ஆர்வம் குறையாமல் நம்மிடையே வருகை தந்திருக்கின்ற என்னுடைய மரியாதைக்குரிய அருமை அண்ணன் எம்சிகே அவர்களை, ஒன்றிய கழக செயலாளர் அருமை தம்பி மதுரப்பாக்கம் மனோகர் அவர்களை, மருத்துவர் அணி செயலாளர் டாக்டர் பாலாஜி ஸ்ரீகாந்த் அவர்களை, மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் அன்பு சகோதரி திருமதி ஜெயப்பிரியா அவர்களை, மாவட்ட மருத்துவர் அணி இணை செயலாளர் டாக்டர் சுரேஷ்குமார் அவர்களை, மாவட்ட இளைஞரணி செயலாளர் பாசத்திற்குரிய அருமை தம்பி புருஷோத்தமன் அவர்களை, கடந்த ஒரு வார காலமாக இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்கின்ற உயர்ந்த எண்ணத்தோடு சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவின் நிர்வாகிகள் அன்பு தம்பி ராஜ்குமார் அவர்களை, அன்பு தம்பி ராஜசுந்தரம் அவர்களை, அன்பு தம்பி செந்தில்குமார் அவர்களை, அன்பு தம்பி ரவிச்சந்திரன் அவர்களை, அன்பு தம்பி வினோத்குமார் அவர்களை, அன்பு தம்பி பிரசாந்த் அவர்களை, அன்பு தம்பி விக்னேஷ் அவர்களை, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வட்டக்கழக செயலாளர்கள் அருமை தம்பி குமணன் அவர்களை, கே கே சரவணன் அவர்களை, பொன்னுசாமி அவர்களை, கிருஷ்ணமூர்த்தி அவர்களை, வசந்த் அவர்களை, செந்தில்குமார் அவர்களை, ஜேசுராஜ் அவர்களை, ஜெயரத்னம் அவர்களை, ராஜமாணிக்கம் அவர்களை, மாரி அவர்களை, கோபால் அவர்களை, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தகவல் தொழில்நுட்ப பிரிவை சார்ந்த அன்பு தம்பிமார்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கழக பொதுச் செயலாளர் எங்களுடைய மாவட்டத்திலே தாம்பரம் தொகுதியை சார்பாக ஐடி விங் நிர்வாகிகள் கூட்டம் நடைபெறவிருக்கிறது. அதற்கான ஏற்பாட்டினை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற தகவலை அவர்களிடத்தில் எடுத்துச் சொன்னபோது உடனடியாக என்னுடைய பாசத்துக்குரிய அன்பு சகோதரர் விமல் குமார் அவர்களை தொடர்பு கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தியமைக்கு கொள்கை நமது பொதுச் செயலாளர் அவர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நமது மாவட்டத்திலே, அதுவும் நமது தொகுதியிலே குடியிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் விமல் குமார் அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவரை நான் வரவேற்பதிலே அகமகிழ்கிறேன். அவர் இங்கே பல்வேறு நல்ல ஆலோசனைகளை வழங்கவிருக்கிறார்கள். அதையெல்லாம் ஏற்று நாம் திறம்பட செயலாற்ற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பு தம்பிகளே, இந்த இயக்கம் ஒரு அருமையான இயக்கம். இந்திய துணைக்கண்டத்திலே நீங்கள் தேடி பார்த்தால் கூட கிடைக்காத ஒரு அற்புதமான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இயக்கத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் இந்த இயக்கத்தை தொடங்குகின்ற பொழுது ஒற்றை குறிக்கோளோடு தமிழகத்தில் இருக்கக்கூடிய தீய சக்தி திமுக தலைவர்கள் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குறிஞ்சி பூக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றக்கூடிய அற்புதமான தலைவர் தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்கள் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு இந்த இயக்கத்திலே சாதாரண தொண்டர்களாக நாங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கின்ற பொழுது எங்களுக்கெல்லாம் எப்பொழுதுமே ஒரு மகிழ்ச்சி உண்டு. இன்றைக்கு அவருடைய அடியொற்றி அவருடைய அரசியல் வாரிசாக மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் விளங்குகிறார்கள். இன்றைக்கு இந்த இயக்கத்தை கட்டி காத்திருக்கக்கூடிய, ஆட்சியை காப்பாற்றி நான்கு ஆண்டு காலம் நல்லாட்சியை வழங்கிய ஆளுமைமிக்க தலைவராக இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் விளங்குகிறார். இங்கே வருகை தந்திருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய கடுமையான உழைப்பின் மூலமாக நீங்கள் எந்த உயர்வையும் இந்த இயக்கத்தின் மூலமாக எட்ட முடியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எந்த இயக்கமும் உங்களுக்கு இந்த அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய அல்ல.
எங்களுக்கெல்லாம் அரசியல் பின்புலம் கிடையாது. நாங்கள் எல்லோரும் இன்றைக்கு சட்டப்பேரவை உறுப்பினர்களாக, பாராளுமன்ற உறுப்பினர்களாக, அமைச்சர்களாக, கூட்டுறவு சங்க நிர்வாகிகளாக, உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளாக நாங்கள் எல்லாம் பொறுப்பேற்றோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த இயக்கம்தான். இன்றைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், நீங்கள் ஒரு உறுதியை மேற்கொள்ள வேண்டும். இந்த இயக்கத்திற்காக கடுமையாக உழைக்க வேண்டும். அந்த உழைப்பின் மூலமாக இன்றைக்கு கீழே அமர்ந்திருக்கக்கூடிய நீங்கள் மேலே அமரக்கூடிய ஒரு உன்னத நிலையை நீங்கள் அடைய வேண்டும். உங்களுக்கு எல்லாம் தெரியும், அமெரிக்க அதிபர் ஜான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பள்ளிக்கு செல்கிறார். அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களிடத்திலே அவர் கேட்கிறார், நீங்கள் எல்லோரும் வருங்காலத்திலே என்னவாக ஆக வேண்டும் என்று இன்றைக்கு படித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கின்ற பொழுது ஒரு மாணவன் மருத்துவராக வேண்டும் என்று சொன்னார், ஒரு மாணவன் பொறியாளராக வேண்டும் என்று சொன்னார். ஆனால் ஒரு மாணவன் மட்டும் நான் உங்களை போன்று இந்த நாட்டின் அதிபராக வேண்டும் என்று சொன்னான். அவன்தான் பின்னாளிலே பில் கிளின்டனாக அமெரிக்க அதிபராக. இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், அமர்ந்திருக்கக்கூடிய நீங்கள் அது போன்ற ஒரு எண்ணத்தை உடையவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு இங்கே நின்று கொண்டு பேசக்கூடிய சிட்லப்பாக்கம் ராஜேந்திரனுடைய பதவிக்கு நாம் வர வேண்டும். இங்கே எனக்கு முன்பு பேசிய அன்பு சகோதரர் டி கே எம் சென்னையா அவர்கள் போன்று இந்த நாட்டின் அமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உங்களுக்கு வர வேண்டும். வருவதிலே தவறில்லை. அப்படி நீங்கள் கடுமையாக உழைத்து இந்த இயக்கத்தின்பால் உண்மை விசுவாசத்தை செலுத்துவீர்களேயானால் நிச்சயம் உங்களுடைய எண்ணம் ஈடேறும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்காக அத்தகைய வாய்ப்பினை தரக்கூடிய இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சேலம் மாவட்டத்திலே கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து பிறந்த அண்ணன் எடப்பாடி அவர்கள் தன்னுடைய உழைப்பின் மூலமாக, தன்னுடைய விசுவாசத்தின் மூலமாக இந்த இயக்கத்தின் பொதுச் செயலாளராக, இந்த நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார்கள் என்று சொன்னால் இந்த இயக்கம் ஒரு அற்புதமான இயக்கம். இந்த இயக்கம் உங்களிடத்தில் எதிர்பார்ப்பதெல்லாம் உண்மையும் உழைப்பும் விசுவாசத்தையும் தான் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனவே நீங்கள் எல்லோரும் மெத்த படித்தவர்கள். நாங்கள் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் இந்த இயக்கத்தின் உறுப்பினரானேன். அப்பொழுது பார்த்தால் இந்த இயக்கத்திலே உறுப்பினரானவர்களில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் படிப்பறிவு இல்லாதவர்களாக இருந்தார்கள். இன்றைக்கு காலம் மாறிவிட்டது. படித்தவர்களுக்கு பல்வேறு வாய்ப்பினை வழங்கியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். முதன் முதலாக சட்டமன்ற உறுப்பினர்களாக, பாராளுமன்ற உறுப்பினர்களாக அவர் வாய்ப்பு வழங்கினார்கள் என்று சொன்னால் அதிலே பெரும்பாலானவர்கள் சட்டம் படித்தவர்களாக, பட்டப்படிப்பு படித்தவர்களாக இருந்தார். அது மட்டுமல்ல, தமிழகத்திலே எல்லோரும் தந்ததின் வாயிலாக இன்றைக்கு நாடு முழுவதும் பட்டப்படிப்பு பயின்றவர்களாக இன்றைக்கு இருக்கிறார். இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு காலம் மாறிவிட்டது. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் எப்படி அந்த காலத்திலே படிப்பறிவு இல்லாதவர்கள் அரசியலில் இருந்தார்களோ, இன்றைக்கு அந்த தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் என்பது ஒரு சதவீதமாகிவிட்டது. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இன்றைக்கு இந்த இயக்கத்திலே பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் பட்டப்படிப்பு படித்தவர்களாக, ஏன் மருத்துவர்களாக, பொறியாளர்களாக இன்றைக்கு இருக்கிறார். எனவே இன்றைக்கு காலத்திற்கு ஏற்ப கட்சிகளும் தங்களுடைய யுக்தியை, நிலையை மாற்றிக்கொண்டே வருகின்றன. அதன் அடிப்படையிலே தான் இன்றைக்கு தகவல் தொழில்நுட்ப பிரிவு இல்லாமல் எந்த இயக்கமும் ஆட்சி கட்டிலில் அமர்ந்து விட முடியாது என்பதை உள்ளாட்சி தேர்தலிலே, கூட்டுறவு தேர்தலிலே இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய உங்களில் பெரும்பாலானவர்கள் நல்ல பொறுப்புக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பினை வழங்கக்கூடிய ஆளுமை மிக்க தலைவராக அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் விளங்குவார்கள். எனவே நமக்கெல்லாம் எதிர்காலம் என்று சொன்னால் அது இருபது இருபத்தி ஆறு என்பதை நினைவிலே கொள்வோம். நாம் அனைவரும் இணைந்து கடுமையாக பணியாற்றி மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்களை இந்த நாட்டு முதலமைச்சராக பொறுப்பேற்க செய்வோம் செய்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.